அனைவருக்கும் வணக்கம். இந்த உலகிலே பிறந்திருக்கக்கூடிய அனைத்து உயிர்களும் ஆனந்தமாக இருப்பதைத்தான் விரும்புகின்றன. துன்பத்தை சந்திக்க எந்த உயிரும் விரும்புவதில்லை. புழு பூச்சிகள் உட்பட மனிதன் ஈராக இருக்கும் அனைத்து உயிர்களும் ஆனந்தமயமாக வாழ்வதையே விரும்புகின்றன. அந்த ஆனந்தம் என்பதும் மிகப்பெரிய உச்சத்தை பெற்றிருக்கும் போது அந்த வாழ்க்கையை வாழக்கூடியவரை சொர்க்கபோக வாழ்க்கை வாழ்கிறான் என்று சொல்லுவது வழக்கம். சொர்க்கம், போகம் என்கிற இரண்டு வார்த்தைகள் இங்கே சொல்லப்படுகின்றன. சொர்க்கம் என்றால் என்ன? போகம் என்றால் என்ன? போகம் என்பது புலன்கள் வழியாக இந்த உலகில் இன்பங்களை அனுபவிப்பது என்றாகும். சொர்க்கம் என்பது அதிலே கிடைக்கக்கூடிய திகட்டாத ஆனந்தம் என்றாகிறது. ஒரு ஆனந்தம் திகட்டும், மற்றொரு ஆனந்தம் திகட்டாது போய்விடும். ஆண் பெண் கலவியிலே ஆனந்தத்தை அனுபவிக்கிறார்கள். ஆனால் அந்த கலவி ஆனந்தம் அத்தோடு போதும் என்று விட்டு விடுகிறார்களா என்றால் இல்லை. திரும்ப திரும்ப அந்த ஆனந்தத்தை அனுபவிப்பதற்காக ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். இது சகல உயிர்களுக்கும் பொதுவானது. மைதுனம், அதாவது தாம்பத்தியம் என்பது எல்லா உயிர்களுக்கும் பொதுவானது. மற்ற ஜீவராசிகள் இனப்பெருக்கத்திற்காக உடற்சேர்க்கை கொண்டால் மனிதன் மாத்திரம் வித்தியாசமான ஆனந்தத்தை அனுபவிப்பதற்காக உடற்சேர்க்கையை இடைவிடாது செய்து கொண்டே இருக்கிறான். இதிலே சொர்க்க வாழ்க்கை, சொர்க்கபோக வாழ்க்கையை பற்றி விவேக சிந்தாமணி ஆசிரியர் சொல்லக்கூடிய வித்தியாசமான கருத்துக்களை இன்றைய பதிவிலே பார்க்க இருக்கிறோம். நற்குணம் உடைய வேந்தை நயந்து சேவித்தல் ஒன்று, பொற்புடை மகளிரோடு பொருந்தியே வாழ்தல் ஒன்று, பற்பலரோடு நன்னூல் பகர்ந்து வாசித்தல் ஒன்று, சொற்பெறும் இவைகள் மூன்றும் இம்மையில் சொர்க்கம் தாமே. நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகிலேயே சொர்க்க வாழ்க்கையை அனுபவிக்க முடியும். உணர்ந்தவருக்கு அது சொர்க்க வாழ்க்கை என்றாகும். இறந்த பிறகு ஒருவன் சொர்க்கத்தை சேர்கிறான் அல்லது நரகத்தை சேர்கிறான் என்பது உலகியலாளர்களின் தத்துவம். ஆனால் வாழ்ந்திருக்கும் இந்த வாழ்க்கையிலேயே, இந்த உடல் வாழ்க்கையிலேயே சொர்க்க அனுபவத்தை பெற முடியும். அது மூன்று வகைகளிலே நமக்கு கிடைக்கிறது என்று விவேக சிந்தாமணி ஆசிரியர் சொல்லுகிறார். என்ன சொர்க்க விஷயங்கள்? நற்குணம் உடைய வேந்தரை நயந்து அவரை சந்தித்து விட்டால் சொர்க்க வாழ்க்கை கிடைத்துவிடும் என்று குறிப்பிடுகிறார். அப்படியா? என்ன அது? ஒரு நல்ல குணவானாக இருக்கக்கூடிய மன்னனின் தேசத்திலே ஒருவன் சென்று குடியேறுகிறான். அந்த தேசத்தின் அரசன் நன்னெறி பூண்டு அறநெறி வழுவாது தேவையில்லாத வரிகளை விதித்து தன் குடிமக்களை துன்பத்திற்கு ஆளாக்காமல் குடிமக்களின் நல்வாழ்க்கைக்கு தேவையான சகலவிதமான வசதிகளையும் தன் தேசத்திலே உருவாக்கி கொடுக்கிறான். அப்படிப்பட்ட தேசத்திலே வாழ்ந்திருந்த மக்கள் சொர்க்க வாழ்க்கையை அனுபவிக்கிறார்கள். இப்படி ஒரு மன்னன் இருந்தானா? அந்த மன்னனின் ஆட்சியிலே இப்படிப்பட்ட நிம்மதியான வாழ்க்கையை குடிகள் சந்தித்தார்களா என்று கேட்பவர்களுக்கு ராமராஜ்யம்தான் உதாரணமாக சொல்லப்படுகிறது. பகவான் ஸ்ரீ ராமருடைய ஆட்சி காலத்திலே பரதகண்டத்திலே மக்கள் நிம்மதியாக வாழ்ந்திருந்தார்கள். அவர்களுடைய அன்றாட வாழ்க்கை சொர்க்க வாழ்க்கையாக இருந்தது. அதாவது ஆனந்தத்திற்கு சிறிதளவும் குறைவில்லாத வாழ்க்கையாக இருந்தது. நல்ல நெறி பூண்டு வாழ்ந்திருக்கும் மன்னனுடைய ஆட்சியிலே வாழ்ந்திருக்கும் குடிமக்கள் சொர்க்க வாழ்க்கையை வாழ்வார்கள். இது இந்த உலகிலேயே கிடைக்கக்கூடிய சொர்க்கத்தின் ஒரு நிலை. பொற்புடை மகளிரோடு பொருந்தியே வாழ்தல். நல்ல குணவதியாக இருக்கக்கூடிய மனையாள் ஒருவனுக்கு அமைந்து அந்த மனையாளே தேவைப்பட்ட போது தாயாகவும் தாசியாகவும் மதிநுட்பமுடைய மந்திரியாகவும் அதே வேளையிலே குற்றேவல் செய்யக்கூடிய ஏவலாளாகவும் இப்படி பற்பல நிலைகளிலும் இருந்து ஒரு ஆடவனை மேன்மைப்படுத்துகிறாள். அப்படிப்பட்ட ஒரு பெண்ணை மனையாளாக கொண்டுவிட்ட ஒரு ஆடவன் இந்த உலகிலேயே சொர்க்க வாழ்க்கை வாழ்வான் என்று விவேக சிந்தாமணி ஆசிரியர் சொல்லுகிறார். இது மாத்திரமா, இன்னும் ஆனந்தமாக இருக்கிறது. கற்றாரை கற்றாரே காமொருவர் என்று நம்முடைய முன்னோர் சொன்னார்கள். கல்வி கற்பதிலும் கூட ஒரு பேரானந்தம் இருக்கிறது. அந்த பேரானந்தத்தை எப்படி புரிந்து கொள்வது? நல்ல இனிமையான விடயத்தை சொல்லக்கூடிய நூல்களை ஒருவர் வாசித்து அந்த வாசிப்பை மற்றவர்கள் பலராக ஒன்றாக கூடியிருந்து கேட்கும் போது அதிலே கிடைக்கக்கூடிய ஆனந்தம் பேரானந்தமாக இருக்கும். அது சொர்க்க போகத்திற்கு இணையாக இருக்கும் என்று விவேக சிந்தாமணி ஆசிரியர் சுட்டுகிறார். நல்ல கருத்துக்களை சொல்லக்கூடிய நன்னூலை ஒருவர் வாசிக்க மற்றவர் கேட்கும் போது கற்றலின் கேட்டல் நன்று என்கிற வகையிலே அவர்களும் ஆனந்தத்தை அனுபவிக்கிறார்கள். இந்த மூன்று நிலைகளும் சொர்க்க வாழ்க்கையை இம்மையிலேயே நமக்கு கொடுக்கும் என்று விவேக சிந்தாமணி ஆசிரியர் சொல்லுகிறார். நற்குணம் கொண்ட வேந்தனின் ஆட்சியிலே குடியிருக்கும் மக்கள் சொர்க்க போகத்தை அனுபவிக்கிறார்கள். நல்ல மனையாள் வாய்த்து நல்வாழ்க்கை பெற்ற ஆடவன் சொர்க்கத்தை அனுபவிக்கிறான். நல்ல நூல்களை பலர் கூடியிருந்து வாசித்து அந்த நூல்கள் சொல்லக்கூடிய ஆனந்தத்தை கேட்கும் போது உண்மையான சொர்க்கம் என்பது கிடைக்கிறது. இந்த மூன்று நிலைகளிலும் இம்மையிலேயே மனிதன் சொர்க்க வாழ்க்கையை வாழ முடியும் என்று இங்கே விவேக சிந்தாமணி ஆசிரியர் சொல்லுகிறார். எத்தனை அழகான கருத்துக்கள் பாருங்கள்.
நிட்டையிலே இருந்து மனத்துறவு அடைந்த பெரியோர்கள் நிமலந்தாளை கிட்டையிலே தொடுத்து முத்தி பெறும் அளவும் பெரிய சுகம் கிடைக்கும். காம வெட்டையிலே மதிமயங்கும் சிறுவருக்கு மனம் பேசி விரும்பி தாலி கட்டையிலே தொடுத்து நடுக்கட்டையிலே கிடத்து மட்டும் கவலைதானே. உண்மையான ஆனந்தம் யாருக்கு கிடைக்கும், யாருக்கு மரணம் கிடைக்கும் என்பதை பற்றி விவேக சிந்தாமணி ஆசிரியர் மிக மிக அழகாக சொல்லுகிறார். காம வேட்கையிலே மதிமயங்கி கிடந்து இளம்பிராயத்திலேயே ஆணும் பெண்ணுமாக திருமணம் பேசி அவர்கள் இணைந்து தாலி கட்டி அவர்கள் வாழ்க்கையிலே பிணைப்பிலே ஏற்பட்டு கொண்டு விட்டால், உலக வாழ்க்கை என்கிற பந்தத்திற்குள்ளே சிக்கிக் கொண்டு விட்டால், தாலி கட்டையிலே ஏற்பட்ட துன்பம் கட்டையிலே கிடந்து சுடுகாடு செல்லும் வரையிலும் நீங்காது இருக்கும். உலக வாழ்க்கை துன்பமயமானது. கவலை கவலை கவலை. இல்லறவாசிகளுக்கு இடைவிடாத கவலை இருந்து கொண்டேதான் இருக்கும். அவர்கள் நிம்மதியாக இருக்க முடியாது என்று விவேக சிந்தாமணி ஆசிரியர் சொல்லுகிறார். அதே வேளையிலே ஆனந்தத்தை யார் அனுபவிப்பார்கள் என்பதற்கும் விளக்கம் சொல்லுகிறார். நிஷ்டையிலே இருந்து மனத்துறவு அடைந்த பெரியோர்கள் எம்பெருமான் ஈசனை புரிந்து கொள்வார்கள் என்று குறிப்பிடுகிறார். நிஷ்டை என்றால் என்ன? யோக பயிற்சி செய்பவர்களுக்கு இரண்டு நிலைகள் காட்டிக் கொடுக்கப்படுகின்றன. ஒன்று பிராணாயாமம், இரண்டு நிஷ்டை. பிராணாயாமம் என்பது வாசிப்பாதை, அதாவது உள்நாக்கு வழியே புருவ மத்தியம் வரையிலும் இருக்கக்கூடிய இந்த இடைப்பட்ட இடத்திலே இடைவிடாது வாசியை மேலும் கீழுமாக ஏற்றி இறக்கி செய்யக்கூடிய பயிற்சி பிராணாயாமம் என்றாகிறது. இப்படி மேலும் கீழுமாக ஏற்றி இறக்கி செய்யப்பட்ட இந்த பிராணாயாமத்தின் முடிவிலே ஒரு வெப்பமும் ஒரு கதகதப்பும் ஒரு இதமான நிலையும் ஏற்படும். அந்த இதமான நிலையை அனுபவித்தபடியாக அப்படியே ஆடாமல் அசையாமல் புருவ மத்தியத்தில் நிற்கக்கூடிய நிலைக்கு நிஷ்டை என்று பெயர். இந்த நிஷ்டை என்பதை ஒருவர் செய்து பழக பழக மனம் துறவு என்கிற நிலையை பெறும். துறவி என்று சொன்னால் யாரை குறிக்கும்? காஷாயம் பூண்டு உருத்திராக்க மாலைகளை தரித்து கையிலே பிச்சை பாத்திரம் ஏந்தி குடும்பத்தை விட்டு நீங்கி தெரு தெருவாக பசி வந்த போது பிச்சை பெற்று உண்ணக்கூடியவர்கள் அவர்கள் துறவிகள் என்று ஆவார்களா என்றால் இல்லை. மனம் துறக்க வேண்டும். உலக வாழ்க்கையிலே இருந்தாலும் கூட இடைவிடாது செய்யக்கூடிய யோக பயிற்சியின் காரணமாக மனம் மெல்ல மெல்ல இந்த உலகியல் விஷயங்கள் மீதான பற்றுக்களை விட்டொழித்து சலித்து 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 வேண்டவே வேண்டாம் இந்த உலக வாழ்க்கை, எம்பெருமான் திருவடிகள் தான் நிரந்தரம் என்று புரிந்து கொள்ளுகிறதே, அந்த நிலைக்குத்தான் உண்மையான மனத்துறவு என்று பெயர். அந்த மனத்துறவை அடைந்த பெரியோர்கள் எம்பெருமான் ஈசனுடைய திருவடிகளை அருகிலே சென்று தரிசிக்கும் பாக்கியம் பெறுவார்கள். அது மாத்திரமல்ல, அவர்களுக்கு முத்தியும் கிடைக்கும். இந்த நிலைக்கு எப்படிப்பட்ட பெயரை இங்கே விவேகசிந்தாமணி ஆசிரியர் சொல்லுகிறார் பாருங்கள். பெரிய சுகம் கிடைக்கும் என்று குறிப்பிடுகிறார்.
சுகம் என்பது இரண்டு வகை. ஒன்று உலகியல் சார்ந்த சுகம், மற்றது ஞானம் சார்ந்த சுகம். இதை நம்முடைய முன்னோர்கள் இரண்டு வார்த்தைகளை கொண்டு சொல்லிக் கொடுத்தார்கள். அவற்றுக்கு சிற்றின்பம், பேரின்பம் என்று பெயர் கொடுத்தார்கள். சிற்றின்பம் என்பது உலகியல் சார்ந்து உடல் தேவைகளை மாத்திரமே கருதி செய்யக்கூடியதால் கிடைக்கும் ஆனந்தம் சிற்றின்பம். புலன்கள் வழியாக சலிக்கும் மனத்தை தடுத்தி உருவமத்தியத்திற்குள்ளே செலுத்தி தனக்குள்ளே தன்னை துரத்தல் என்கிற நிலைக்கு கொண்டு வந்து உலக ஆசைகளை துறக்கக்கூடிய மனநிலையை பெற்றுவிட்டால் எம்பெருமான் ஈசன் திருவடிகளை காணும் பாக்கியம் கிடைக்கும். அது உண்மையிலேயே பேரின்பம் என்றாகும். சிற்றின்பம் சடுதியிலே மறைந்துவிடும். பேரின்பம் எப்போதும் மறையாது, நமக்கு இடைவிடாத ஆனந்தத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். அருமை சகோதர சகோதரிகளே, நாம் வாழ்ந்திருக்கும் இந்த மானுட உடல் வாழ்க்கையிலே சிற்றின்பம் தேவையா பேரின்பம் தேவையா என்பதை நாம் தான் தீர்மானிக்க வேண்டும். உலக வாழ்க்கையிலே இருந்தாலும் கூட மனதை மெல்ல மெல்ல பக்குவப்படுத்தி புலன்கள் வழியாக சலிக்கும் மனத்தின் போக்கை தடுத்து நிறுத்தி ஆசைகளை மெல்ல மெல்ல துறக்க வேண்டும். மனம் என்பது ஆசைகளை துறந்துவிட்டால் அதுதான் உண்மையான மனத்துறவு என்றாகும். அந்த மனத்துறவு அடைந்த பெரியோர்கள்தான் எம்பெருமான் ஈசனின் திருவடிகளை சென்று சேருவார்கள் என்பதே விவேக சிந்தாமணி ஆசிரியர் நமக்கு இங்கே சொல்லக்கூடிய அறிவுரையாக இருக்கிறது. நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.